இருபத்தி எட்டு வண்டி போயிட்டு இருக்கு.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி எட்டு வண்டிகள், இருபத்தி எட்டு வண்டிகள், இருபத்தி எட்டு வண்டிகள். முதலாவதாக திருப்பந்துருத்தியா கூட்டமுடியா பூக்கொள்ளையா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி எட்டு வண்டிகள், இருபத்தி எட்டு வண்டிகள். முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தையனார், திருப்பந்துருத்தி ஆனந்தையனார். இரண்டாவதாக மருதூர் விரங்கூர், மூன்றாவதாக திருவாப்பாடி ஜேபி மணிமுத்து சேர்ந்த நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. மூன்றாவதாக கூத்தங்குடி அண்டை முனீஸ்வரையா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி எட்டு வண்டிகள், இருபத்தி எட்டு வண்டிகள், இருபத்தி எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தையனார். இரண்டாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் C M Periyasamy K P Manimuthu Servai நினைவாக திருவரசுபுரம் எஸ் சி பரணியார். கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவதாக விரங்கூர் மகாமுனியினை மருதூர் ஏ சாரணியா சமயபுரம் மாரியம்மன் துணை. நான்காவதாக பதினெட்டாவது சேர்ந்த எஸ் இன்ப. ஐந்தாவதாக செங்கமங்கலம் ஜெயக்குமார்.
கரிச்சான் குதிரை
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி எட்டு வண்டிகள். நடைபெற்று முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு மேம்பெண்ணை குமார் சுகந்திநாதபுரம். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு வெட்டைக்காடு அபிஷேக் மகிழால். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு மெய்யவேல் முத்தைக்கரப்பர் மாறார். நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு வெற்றி பட்டணம் எஸ் எம் ரமேஷ். நடந்து கொண்டிருக்கின்ற கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி எட்டு வண்டிகள்.
பதினொன்னு முப்பத்தி ஏழு நாற்பது.
வரிசை ஓட்டுங்க, வரிசை ஓட்டுங்க, ஆடு மறிக்கிட்ட கூடாது, நல்ல அகலமான ரோடு. முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி இந்துவா அருமலம் தெளிவா புல்லட்டு விஜயா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடியை சேர்ந்த எட்டு இன்பு.
ஆடி பத்தாம் தேதி இடையார்
கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக ஆனந்தையனார்.
மாட்டு வண்டி பந்தயம் ஆடி
கடுமையான போராட்டத்தின் பிறகு முதலாவதாக இளங்காடு ஆறுமுகம் சேதுராயர் கோடி ஹரி மித்ரா அவர்கள். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தையனார். மூன்றாவதாக மருதூர். நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி திருவரசுபுரம் எஸ் சி பரணி. கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக நரசிங்க பெட்டியா அறந்தாங்கி ஆறு ஜெயபாலா கலைக்குடியா திருப்பந்துருத்தியா கடுமையான போராட்டம். முதலாவதாக இளங்காடு ஆறுமுகம் சேதுராயர் மாடு தற்சமயம் முதலாவதாக. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்தையனார் ரயில்வே வீர விளையாட்டு வருகிறார்.
மூன்றாவதாக திருவாப்பாடி கே சி மணிமுத்து சேர்ந்த நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி திருவனந்தபுரம் எஸ் பி பரணியார். நான்காவதாக வந்த முனீஸ்வரரா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி எட்டு வண்டிகள் பெருக்கான் மாட்டை பிரதேசத்தில் பார்வையாளர் பொதுமக்கள் கவனம். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் இளங்காடு ஆறுமுகம் சேது ராயர் மாடு முதலாவதாக ஓட்டி இரண்டு சாகரத்தி என்ப. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தனார் ரவிவேல் வீரமணி ஆண்டவர் ஓட்டி இரண்டு சாரதி டவுசர் புத்தி அம்மன் தட்டு தஞ்சாய். மூன்றாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி திருவனந்தபுரம் எஸ் பி பரணியார்.
இரு இரு, வேணாம் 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 வேணாம்.
கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மன் நினைவாக வழக்கறிஞர் பவித்திரனா, பொய்கையில சேர்ந்த முத்துக்கருப்பர் மாறனா, செங்கமங்கலம் கேசவனா, பெரிய ஓட்டை சேர்ந்த அடைக்கல காத்தாக்கினாரா? கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு முத்து இந்துவா சலீமா எல்லாம் பிறகு சக்தியை நாட்டாரா முருகேசனா கேசவனா விஜயா? கடுமையான போராட்டம். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் இளங்காடு ஆறுமுகம் சேதுராயன் என்ற சாரதி சக்திவேல் நாட்டார். மூன்றாவதாக தற்சமயம் திருப்பந்துருத்தி ஆனந்தனார். நான்காவதாக மருது. ஐந்தாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. ஆறாவதாக பெரிய கொட்டி அடைக்கலம் காத்தையனார். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி எட்டு வண்டிகள் நீயா நானா என கடுமையான போராட்டம். விரசு ஓட்டிக்க விரசு ஓட்டிக்க மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டிக்க. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் இளங்காடு ஆறுமுகம் சேது ராயர் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தையனார். மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் துணை மருதூர். நான்காவதாக மேல திருப்பந்துருத்தி வழக்கறிஞர் பவித்திரார். ஐந்தாவதாக பெரியகோட்டை அடைக்கலங்காத்தையனார். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி எட்டு வண்டிகள் கரிசான் மாட்டை பந்தயத்தில் நடைபெற்று வருகிற பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு சிவந்திநாதபுரம் இன்பகுமார். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு வெட்டிக்காட்டை சேர்ந்த அபிஷேக் மசிலாய். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு கார்பெட்டு பொய்கையை சேர்ந்த முத்தங்கருப்பர் மாறாய். நான்காவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு எஸ் பி பட்டனா. நடந்து கொண்டிருக்கின்ற கரிகான் மாட்டு பந்தயத்திலே மொத்தம் இருபத்தி எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு இளங்காடா திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனாரா பெரிய வெட்டு அடைக்கலங்கா ஐயனாரா திருப்பந்துருத்தி வழக்கறிஞர் பவித்திரனா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிறகு முதலாவதாக இளங்காடு ஆறுமுகம் சேது ராயர் மாடு முதலாவதாக போட்டி இரண்டு சாரதிகளுக்கு என்பது. இப்ப முன்னாடி பேர் பைக்ல ஓரங்கட்டி பாட்டு ஓரங்கட்டி நிப்பாட்டுல சாரியை பிடிக்கிட்டு பாத்துக்கா. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் இளங்காடு ஆறுமுகம் சேது ராயர் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் மாடு இரண்டாவதாக.
மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் துணை மருதூர். நான்காவதாக வழக்கறிஞர் பவித்ரா. ஐந்தாவது பரிசினை பெறுவதற்கு திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பெரியசாமி. ஆறாவதாக பொய்கையை சேர்ந்த முத்துப்பேரப்பர்த்தனை பாரத்.
ஓரம் கட்டிக்கிறியா?
ஏழாவதாக ஆட்டோக்குளம் அழகர் மலையார் துணை வீர பாரதி.
கேமரா இறக்க முன்னாடி வாங்க. சரி சரி.
ஏழாவதாக K Pudupatti K K P Santhalingam Prakash. முதலாவதாக இளங்காடு ஆறுமுகம் சேதுராயர், இரண்டாவதாக சமயபுரம் மாரியம்மன் துணை, மூன்றாவதாக பெரியகோட்டை, நான்காவதாக திருப்பந்துருத்தி, ஐந்தாவதாக திருவாம்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பி. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? திருவத்தேவன் சரவணனா பதினெட்டாம் துறை மருதூர் ஓட்டியர் என்ற சாரதி திருவத்தேவன் சரவணாய். இரண்டாவதாக இளங்காடு ஆறுமுகம் சேதுராயர் போடி ஹரி மித்ரா. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்ராய். தற்சமயம் நான்காவதாக பெரிய கோட்டையை சேர்ந்த அடைக்கலங்காத்த ஐயனார். ஒன்றல்ல இரண்டல்ல, கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் மருதூர்.
பாப்பா ஆமாம்
இரண்டாவதாக பெரிய கோட்டையை சேர்ந்த அடைக்கலங்காத்த ஐயனார் ஓட்டியர் என்ற சாரதி முருகேசன்.
ஓரமா மொதல் மாலை விட
மூன்றாவதாக ஒரே செட்டு ஒரே செட்டு. முதலாவதாக திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் துணை, இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலங்காத்தையனார், மூன்றாவதாக வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்ரார். அந்த பேர் போட்டுறியா? முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் துணை சமயபுரம் மாரியம்மன் துணை மருதூர் ஓட்டியர் என்ற சாரதி திருபத்தவன் சரவணன் திருபத்தவன் சரவணன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பெரிய கோட்டை நாட்டை சேர்ந்த பெரிய கோட்டை அடைக்கலங்காத்தையனார் ஓட்டியர் என்ற சாரதி முருகேசன். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்ரா.
பாப்பா வாணம் வாரம் வீடு ஆ வர ஓரம் கட்டி ஆ வீடியோ வந்துச்சு. ஓரம் கட்டி. ஆ சும்மா பச்சை வண்டி ஓரம் கட்டி. அப்புறம் வந்து ஒரு பச்சை வண்டி ஓரம் கட்டு. வர போமா. இரு இரு இரு. ஆ போ போ போ.
புரியல. ஓடு ஓடு ஓடு. ஆ ஓடு ஓடு. ஆ ஓடு ஓடு. அண்ணா நான் வந்துக்கிறேன், இங்கிட்டு வாண்ணே.
இதா பாரு, ஆளு போறீங்களா? அப்படி நிக்கலாம். வார வா வா.
ஆ ஓட்டு ஓட்டு. ஸ்லோ ஸ்லோ. ஆ இது
கடுமையான போராட்டம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டமா மலைக்கோட்டை மாவட்டமா? உள்ளோக்கு இல்லாம ரப்ல பார்வையாளர் பொதுமக்கள் எந்த இடைஞ்சல் பண்ணிடாங்க. உள்ளோக்கு இல்லாம மாடு பார்வையாளர் பொதுமக்கள் எந்த இடைஞ்சல் பண்ணிடாதியா. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் மருதூர் ஏ சாடியா. ஓட்டி வருகின்ற சாரதி திருவசேவன் சரவணன் திருவசேவன் சரவணன் உள்ளோட்டு இல்லாம மாடு வந்து விட்டுச்சா. இரண்டாவதாக பெரியவர்கள் அடைக்கலங்க கையனார் பேனாங்காடு சித்தி விநாயகர் ஓட்டி வருகின்ற சாரதி ஒளியேற்ற கிருஷ்ண பாண்டியா.
ஸ்லோ போ ஸ்லோ.
ஆனந்தனார். ஐந்தாவதாக வழக்கறிஞர் பவித்திரன் திருத்த திருத்திய. முதல் பரிசு பெறுவதற்கு திருவத்தேவ பெறவனா மாநில கோயிலை சேர்ந்த முருகேசரா அறிமுகத்தை சேர்ந்த செலிமா திருத்த திருத்தி பௌத்தர் விந்தியா.
அண்ணே போறியா இல்லையா? ஓட்டு ஓட்டு பண்ணிட்டேன்.
முருகேசன் சுந்தர பாண்டியார்.
சிவகங்கை மாவட்டம் பெரியகோட்டை அடைக்கலங்காத்தையனார் தேனாங்காடு சித்தி விநாயகர் துணை. மூன்றாவதாக திருவாப்பாடி வெற்றி கருணை இணைந்தார்.
ஓடு ஓடு ஓடு.
நான்காவது பரிசு பெறுவதற்கு திருப்பந்துருத்தி ஆனந்தையனாரா வழக்கறிஞர் பவித்திரனா கடுமையான போராட்டம். பார்வையாளர் பொதுமக்கள் என்ற இளைஞர் மனிதர்கள் திருச்சி மாவட்டம் மருதூர் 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 ஏ சாலியா சமயபுரம் மாரியம்மன் துணை. இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலங்காத்தையனார் தேனாங்காடு சித்தி விநாயகர் துணை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி துரையரசபுரம் எஸ் பி பரணியார். நான்காவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தையனார். பாரதியே உங்களுக்கு வலது பக்கம் பஸ் பஸ் பஸ். முதலாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ சாலியா சமயபுரம் மாரியம்மன் துணை. இரண்டாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் துணை பெரிய கோட்டை அடைக்கலங்காத்தையனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. இருபத்தி எட்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ சானியா சமயபுரம் மாரியம்மன் துணை ஓட்டி வருகின்ற. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் துணை மருதூர் ஏ சானியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெரிய கோட்டை அடைக்கலங்காத்தையனார் தேனாங்காடு சித்தி விநாயகர் துணை. மூன்றாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி பரணி துறையரச புரா. நான்காவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தையனார். ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி வழக்கறிஞர் பவித்ரார். இருபத்தி எட்டு வண்டிகளை தற்சமயம் முதல் மாடு பெரிய கோட்டை அடைக்கலங்காத்தையனார் தேனாங்காடு சித்தி விநாயகர் ஓட்டி வருகின்ற முருகேசன் சுந்தர பாண்டியார். இரண்டாவதாக சமயபுரம் மாரியம்மன் துறை திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ சாலியா ஓட்டி வருகின்ற சாரதி திருவத்தூபன் சரபடாய்.
தர்கா மாடு மாடு பிடிக்கிறவங்க தர்கா மாடு மாடு
மூன்றாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி துறையரசபுரம் எஸ் பி பரணியார். இருபத்தி எட்டு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேவாங்காடு சித்தி விநாயகர் துணை பெரிய கோட்டையைச் சேர்ந்த அடைக்கலை காத்தையனார் ஓட்டி இரண்டு சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ எஸ் சாலியா ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பத்தூரன் சரபடாய். நாங்கள் பார்த்தவரை மூன்றாவதாக திருப்பாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி துரையரசபுரம் எஸ் பி பரணி. நான்காவது பரிசினை பெறுவதற்கு திருப்பந்துருத்தி ஆனந்தையனார் ஓட்டி வருகின்ற சாரதி விஜி. ஐந்தாவதாக வழக்கறிஞர் பவித்திரன் திருப்பந்துருத்தி முருகேசன் சுந்தர பாண்டியார்.
முதலாவதாக பெரிய கோட்டை அடைக்கலங்காத்தையனார் வேணாங்காடு சுத்தி விநாயகர் துணாய். இரண்டாவதாக திருச்செந்தூர் சமயபுரம் மாரியம்மன் துணை மருதூர் ஏழு சாடியா.
சொல்லிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா குறுக்க போயிருவாங்க ஆளு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி பேரரசபுரம் வெற்றி பரணி கற்பதா. முதல் பரிசினை பெறுவதற்கு பெரிய கோட்டையை சேர்ந்த அடைக்கலங்காத்தையனார் வேணாங்காடு. முதல் பரிசு பெறுவதற்கு வேணாங்காடு சுத்தி விநாயகர்
அற்புதமான முறையில
பக்கத்துல தனியா பெரிய கோட்டை அடைக்கலங்காத்தையனார் வேணாங்காடு சுத்தி விநாயகர்.
வந்த உடனே சீட்டு குலுக்கல் குலுக்கல் குலுக்கல்.
சாடியா சமயபுரம் மாரியம்மன் இரண்டு சாரதிகள் திருவச்செல்வன் சரவணார். இரண்டாம் மாட்டில் ஆளு முடியாதா? பரிசில்ல பரிசில்ல. முதல் பரிசு பெறுவதற்கு பெரிய கோட்டை அடைக்கலம் காட்டுகிறார் வேணாங்காடு சுத்தி விநாயகர்.
எல்லாரும் ஒவ்வொரு நோட்டீஸ் தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்புறமா மாட்டுக்காரங்க ஃப்ரீயா இருக்கல வாங்க, குதிரைக்காரங்க வாங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மருத்துவர் ஏ சாடியா சமயபுரம் மாரியம்மன். எப்ப மைக் ஆஃப் பண்ணுங்க, கொஞ்சம் சொல்லுங்க மணி அண்ணன் மைக் ஆஃப் பண்ணுங்க.
தெரியுமா?
பெரிய கோட்டை அடைக்கலம் காட்டுகிறார் வேளாங்காடு சுத்தி விநாயகர். ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியார். மணி அண்ணன் மைக் எடுப்பாடியா.
சிவன் வீடியோ
இரண்டாவதாக திருச்சி மாவட்ட மருதூர் ஏ சாடியா சமயபுரம் மாரியம்மன் துணாய்.
அவரை கூப்பிட்டு சிவன் வா சிவன்.
முதலாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காட்டுகிறார் வேளாங்காடு சுத்தி விநாயகர் துணை. மாடு தனியா. ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன்.
விட்றா விட்றா ரொம்ப விட்டுரு. மூணு நாள் பையன் விட்டுரு விட்றா நிப்பாட்டு.
கேமரா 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 கரெக்டா இருக்கு கேமரா. யாரும் மாடு அடைக்காத. அண்ணே முன்னாடி வந்து முன்னாடி போடு. மாடு அடைக்காத, மாடு அடைக்காத, மாடு அடைக்காத. நாலு அஞ்சு ஆறு
ஏன்டா?
மாடு வருதுப்பா, மாடு வருது. பின்னாடி பின்னாடி மாடு.